ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த மனிதன் திரைப்படத்தை வந்து இப்போ ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது பற்றி கவிஞர் வைரமுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரோட ட்விட்டர் பகுதியில், மனிதன் திரைப்படம் மறு வெளியீடு காண்பது மகிழ்ச்சி. ரஜினியின் சாகசம் குணச்சித்திரம் இரண்டுக்கும் வழிவிட்ட படம் மனிதன். இன்னொரு இசையமைப்பாளர் உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் அதிகம் புகழ் பெறாத சந்திரபோஸை அழைத்து என்னிடம் ஆறு பாடல்களை ஒப்படைத்தது ஏவிஎம் நிறுவனம். அத்தனை பாடல்களும் அதிரி புதிரி ஹிட். ஏவிஎம் அலுவலகத்துக்கு வந்த சிற்றுண்டி உண்ண வந்த ரஜினிகாந்த் அவர்கள் பக்கத்தறையில் ஓடிக்கொண்டிருந்த ஒரு பாடலை கேட்டு, நல்லா இருக்கே, இது யார் படத்துக்கு என்று கேட்டார். மனிதன் படத்துக்கு ஒளிப்பதிவு செய்யப்பட்டு இடமில்லாமல் ஒதுக்கப்பட்ட பாட்டு என்றார்கள். ஐயையோ, எவ்வளவு நல்ல பாட்டு, எப்படியாவது சேர்த்து விடுங்களேன் என்று தலைவர் வந்து பதறியிருக்கிறாரு. அதனால் அதனை வந்து தலைப்பாடலாக இணைத்தார் இயக்குனர் எஸ்பி முத்துராமன். அதுதான் மனிதன் மனிதன் எவன்தான் மனிதன் என்ற பாட்டு. பின்னாளில் வந்து தேசிய கீதமாய் தெரு தெருவாய் ஒலித்த பாட்டு. மனிதன் படத்தை வந்து நினைத்தால் என் பாட்டு பொருளை மீட்டு கொடுத்தவர் ரஜினி தான் என் நினைவுக்கு வருவார். என்னையும் சந்திரபோஸையும் உடனிருந்து ஊக்கப்படுத்திய ஏவிஎம் சரவணன் மறக்க முடியாத மனிதர். இப்போ பார்த்தாலும் வந்து படம் முழுவதும் வந்து அப்படியே பாய்ந்து கொண்டே இருக்கும் ரஜினி மின்சாரம் அப்படின்னு மனிதன் ரீ ரிலீஸ் குறித்து கவிஞர் வைரமுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தன்னுடைய எக்ஸ்டலத்தில் அப்படியே நல்லா பயங்கரமாக பதிவு போட்டிருக்காரு.